உளுந்து வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சத்து மாவு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு உளுந்து வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வர்றது வரை நல்லா வறுத்து விடணும். இது வந்து நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அது வந்து கெடாமல் இருக்கணும்னா உளுந்தை வந்து நல்லா வறுக்கணும். இப்படி கலர் நல்லா மாறது வரை வறுத்துக்கோங்க. கலர் மாறி வந்த பிறகு அதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருங்க. இப்போ அதே பேனில் பச்சரிசி வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை போட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க. இந்த அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வர்றது வரை வறுக்கணும். அரிசி நல்லா கலர் மாறி பொரிய ஆரம்பிக்கும். அரிசி வந்து இப்போ நல்லா கலர் மாறி பொரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் வந்த உடனே உளுந்து ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட அந்த அரிசியும் தட்டிக்கோங்க. அதே பேனில் வந்து நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த நட்ஸ் வேணாலும் எடுத்துக்கிடலாம். எல்லா நட்ஸும் மிக்ஸ் பண்ணி வேணாலும் போட்டுக்கிடலாம். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பூசணி விதை எது வேணாலும் சேர்த்துக்கிடலாம். அதையும் நல்லா வறுத்து விட்ருங்க. இப்படி கலர் மாறாது வர வறுத்துட்டு அதையும் உளுந்து கூட சேர்த்து போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா ஆற வைக்கணும். இதை நல்லா ஆறுன பிறகு தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும். அப்போ தான் மாவு வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லா வாசத்தோடு இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஆறிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து அரைக்க போகிறேன். உங்கள்கிட்ட வந்து ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து நட்ஸ்லாம் வறுக்கும்போது அதில் ரெண்டு ஏலக்காவையும் போட்டு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து அரைச்சி எடுக்கணும். ரொம்ப பட்டு போல் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு இருக்கிறது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. மாவு வந்து நல்லா ஆறின பிறகு இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். உங்களுக்கு எப்போ கஞ்சி காய்க்கணுமோ அப்போ வந்து எடுத்து காய்ச்சிக்கோங்க. இப்போ நான் எப்படி கஞ்சி காய்க்கணும்னு காட்டுறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். அடுப்பு வந்து இப்போ பற்ற வைக்கலை. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம அரைச்ச பொடியை வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுப்பை வந்து பற்ற வச்ச பிறகு போட்டால் அந்த மாவு வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் அடுப்பை வந்து பற்ற வைக்கணும். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாவு வந்து நல்லா வெந்து வரணும். அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரும். மாவு வெந்து வந்த பிறகு இனிப்பு சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு சீனி வேணும்னா சீனி சேர்க்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணுமோ உங்களுக்கு வந்து சேர்த்துக்கிடலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து இனிப்பு அதிகம் வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த கஞ்சி வந்து உங்களுக்கு திக்காக வேணும்னா மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பொடி போட்டுக்கோங்க. தண்ணியாக வேணும்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பொடி போட்டுட்டு காய்ச்சுங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு சேர்த்து குடிக்கிறது பிடிக்காதுன்னா உப்பு சேர்த்து குடிக்கலாம். சீனி வெல்லம் சேர்க்காம உப்பு மட்டும் போட்டுட்டு அப்புறம் வந்து கஞ்சியை காய்ச்சி குடிச்சிக்கோங்க.
கஞ்சி காய்ச்சிட்டு டம்ளரில் ஊற்றின பிறகு கூட வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். முதல்ல போடணும்னு வேண்டாம். இப்போ கஞ்சி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த பக்குவத்தில் வேணுமோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி மாதிரி வேணும்னா இந்த பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை டம்ளரில் வந்து ஊற்றிடலாம். காலையில் வந்து இது ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து நான் நட்ஸ் தூவி சர்வ் பண்ணுறேன். இது வந்து நல்ல ஹெல்த்தியும் கூட. நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கிடலாம். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.